திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
அரும்படிவேலனை வளர பாடும் பணியே பணியாய அருள்வாய்.
தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே.
மாமுகனை இதில் பாடும் தனியானை சகோதரனே.
நாம் இன்னைக்கு அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ்.
அருளி செய்த திருப்புகழ்
இந்த திருப்புகழ் பழனி தலத்தில் பாடியிருக்காரு. நாம் பூஜை முடித்து, முருகருக்கான பூஜை முடித்து பூஜை பண்ணுறவங்களுக்கு சொல்கிறேன். பூஜை பண்ணாதவங்களுக்கும் ஒரு டம்ளர் தண்ணி மொண்டு வச்சு ஒரு கற்பூரம் காமிச்சு வேண்டிக்கினீங்கன்னா இந்த பாடலை பாடி, இல்லை இந்த பாடலை கேட்டுக்கினே நீங்கள் ஆரத்தி பண்ணிங்கன்னா சுபிட்சமாக இருக்கும். இது அருணகிரிநாதர் அருளி செய்த தீப ஆராதனைக்கான பாடல்.
பாடல்.
திருச்சிற்றம்பலம். இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
திருச்சிற்றம்பலம்.
இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். மென்மேலும் உங்களுடைய நல்ல ஆதரவு பெருகணும்னு வேண்டி கேட்டுக்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கே அரோகரா.
அரோகரா.
பாடலும் அதற்கான சொல் விளக்கமும். அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ் பழனி தலத்தது கற்பூர ஆரத்தி செய்யும்போது பாட வேண்டிய பாடல்.
கற்பூர ஆரத்தி பாட வேண்டிய பாடல்.
நாத விந்து கலாதி நமோ நம.
நமோ நம.
லிங்கம், பீடம், சிவசக்தி ஆகிய தத்துவங்களுக்கு மூலப்பொருளே போற்றி போற்றி.
இடம் மூலம் மூலப்பொருளே போற்றி போற்றி.
வேத மந்திர சொரூபா நமோ நம. வேதங்கள், மந்திரங்கள் இவற்றின் உருவமாக விளங்குபவனே போற்றி போற்றி.
அவனே போற்றி போற்றி.
ஞான பண்டிதமீ நமோ நம.
நமோ நம. தெருக்கு தலைவனான தெய்வமே போற்றி போற்றி.
பேரறிவுக்கு தலைவனான தெய்வமே போற்றி போற்றி. வெகு கோடி நாம சம்பு குமாரா நமோ நம.
நமோ நம.
பல கோடிக்கணக்கான திருப்பெயர்களை கொண்ட சிவனின் புதல்வனே போற்றி போற்றி.
கோடிக்கணக்கான திருப்பெயர்களை கொண்ட சிவனின் புதல்வனே போற்றி போற்றி.
போக அந்தரி பாலா நமோ நம.
நமோ நம.
அனைத்து உயிர்களுக்கெல்லாம் இன்பங்களை அளிக்கும் பார்வதியின் குமாரனே போற்றி போற்றி.
உயிர்களுக்கெல்லாம் இன்பம் அளிக்கும் பார்வதிக்கும் ஏ போற்றி போற்றி.
நாத பந்த மயூரா நமோ நம.
நமோ நம. நாத நாகபந்தம் அழகி
தன் காலினால் பாம்பை அடக்கி கட்டியுள்ள மயிலை வாகனமாக கொண்டவனே போற்றி போற்றி.
கட்டியுள்ள மயிலை வாகனமாக கொண்டவன்
பரசூரர் சேத தண்ட வினோதா நமோ நம.
நமோ நம. எதிரிகளான தண்டித்து
எதிரிகளான சூரர்களை தண்டித்து அழிக்கும் திருவிளையாடல் புரிந்தவனே போற்றி போற்றி. கீத கிண்கிணி பாதா நமோ நம. இசை ஒலி எழுப்பும் சதங்கைகளை உடைய திருப்பாதங்களை கொண்டவனே போற்றி போற்றி. தீர சம்பிரம வீரா நமோ நம. மிகவும் பராக்கிரமசாலியான போர் வீரனே போற்றி போற்றி. கிரிராஜ மலைகளுக்கெல்லாம் அரசனே தீபமங்கள ஜோதி நமோ நம. திருவிளக்குகளின் மங்களகரமான ஒளியே போற்றி போற்றி. தூய அம்பல லீலா நமோ நம. பரிசுத்தமான பரவெளியில் லீலைகள் புரிபவனே போற்றி போற்றி. தேவ குஞ்சரி பாகா நமோ நம. தேவ யானையை மனாட்டியாக பக்கத்தில் கொண்டவனே போற்றி போற்றி. அருள் தாராய் உனது திருவருளை கொடுத்து அருள்வாயாக. ஈதலும் பல கோலால பூஜையும் ஓதலும் குண ஆசார நீதியும் தானம் பல சிறப்பான பூஜைகள் செய்தல், நல்ல நூல்களை படித்தல், சற்குணம் ஒழுக்கம் நியாயம் ஈரமும் குரு சீர்பாத சேவையும் மறவாத கருணை குருவின் திருப்பாதங்களை சேவித்தல் ஆகியவற்றை மறவாமல் கடைபிடிக்கும் சோழ மண்டலத்தில் ஏழுதளம் புகழ் காவிரியால் விலை ஏழு உலகங்களில் உள்ளோரும் மெச்சுகின்ற காவிரி நதியால் செழித்து வளமுறும் சோழ மண்டல மீதே மனோகர ராஜகம்பீர நாடாளும் நாயக. சோழ மண்டலத்தில் மனதுக்கு மகிழ்ச்சி கொடுக்கும் ராஜகம்பீரம் என்னும் நாட்டை ஆளுகின்ற அரசனே. வயலூரா வயலூருக்கு தலைவா. ஆதாரம் பயில் ஆரூரர் தோழமை தன் மீது அன்பு வைத்த திருவாரூரரின் சுந்தரமூர்த்தி பெருமானது நட்பை சேர்தல் கொண்டவரோடு முனாளினில் நாடியவராய் அவருடன் முன்பொரு நாள்
ஆடல்
ஆடல் வெம்பரி மீதே மா கையிலேயிலேகி ஆடலில் சிறந்த விரும்பத்தக்க குதிரை மீது ஏறி கைலை மாமலைக்கு போய் அங்கே ஆதி அந்த உலா வாசு பாடிய ஆதி உலா எனப்படும் அழகிய கைலாய ஞான கலிவெண்பாவை பாடலாக பாடிய சேரர் கொங்குவை காவூ நானாடதில் சேரர் பெருமானாம் சேரமான் பெருமான் நாயனாருக்கு உரித்தான கொங்கு மண்டலத்து வைகாவூர் என்னும் சிறந்த நாட்டு பகுதியில் இருக்கும் ஆவினன்குடி வாழ்வான தேவர்கள் பெருமாளே.
பாடிய எனப்படும் அழகிய கைலாய பாடிய கொங்குவை காதில் நாடதில் நாயனாருக்கு உரி கொங்கு மண்டலத்தில் வைகாவூர் என்னும் சிறந்த நாட்டுப் பகுதியில் இருக்கும் அவர்கள்
திரு ஆவினன்குடி பழனி மலையில்
ஆவினன்குடி மலை அடிவாரம் என்னும் தலத்தில் தலத்தில் வாழும் தேவர்களின் பெருமாளே.
அடிவாரம் என்னும் தலத்தில் வாழ்வு கொண்டிருக்கும் தேவர்களின் பெருமாளே. அந்த பழனி மலையில் அடிவாரத்தில் இருக்கிற முருகப்பெருமானை தான் அருணகிரிநாதர் பாடியிருக்காரு.
வைகாவூர் இருக்கு
இந்த பாடலில் முக்கியமானது ஒன்று உணர்த்துறார் பாருங்க. சுந்தரருடைய நண்பர் சேரமான் பெருமாள்.
பெருமான்
அந்த சேரமான் பெருமாள் என்ன செய்வார், சுந்தரர் கைலாயம் போகிறாருன்னு தெரிஞ்ச உடனே அவருடைய குதிரை வாகனத்தில் போவார்.
குதிரை மேலே ஏறிட்டார்.
அவர் வந்து சிவபெருமான் அனுப்பிய யானையில் போகிறார். அந்த யானையுடைய வாலை இவர் இந்த குதிரையில் பறந்து போய், அந்த குதிரை ஓடும் பறக்கும், பறந்து போய் அவருடைய அந்த யானையுடைய வாலை மூ நுனி வாலை பிடிச்சிக்கிட்டே கைலாயத்துக்கு போயிட்டாங்களாம்.
பிடிச்சிக்கிட்டு போய் அதை சொல்கிறார்.
அங்கே போய் அவர்
கலிவெண்பா
கலிவெண்பா பாடினாராம். அதை அருமையாக இந்த பாடலில் எடுத்துரைக்கிறாரு. இந்த பாடலில் ஆரத்தி பண்ணுறதுக்கான அருமையான முருகப்பெருமானை போற்றி பாடியிருக்கார் பாருங்க.
ஆதி உலா எனப்படும் அழகிய கலை படிப்பு
அருமையான பாடல். இந்த பாடலை பாடினீங்கன்னா நம்மளுக்கு அநேக கோடி ஆசீர்வாதம் கிடைக்கும்.
தீப கற்பூர தீப கிடைக்கும்.
லிங்கம் பீடம் ஆகிய தத்துவங்களுக்கு மூலப்பொருளே போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
அந்த குழவி மாதிரி இருக்கிறது தான் சிவபெருமான்.
நாதவிந்து கலாயத்து
அடிபாகம் வந்து சக்தி.
பீடம் சிவசக்தி
அது இரண்டையும் உணர்த்தக்கூடியது தான் சிவனும் சக்தியும் தான் லிங்க வழிபாடு.
சிவசக்தி
வேதங்கள் மந்திரங்கள் இவற்றின் உருவமாக விளங்குபவனே போற்றி போற்றி. முருகப்பெருமானை இப்படியெல்லாம் போற்றி சொல்லி வழிபாடு பண்ணுறார். நாம் பண்ணுறதுக்காக அவர் எழுதி நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. இப்போ நம்ம இதை பாடலாக பார்ப்போம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இதற்கான சந்தம் நாதவிந்து பழனித்தல திருப்புகழ் அருணகிரிநாதர் அருளி செய்தது.
புகழ் அருளி செய்த தானானா.
தான தந்தன தானா தன தன தான தந்தன தானாதனாதன தான தந்தன தானாதனாதன தனதானா.
நாத விந்து கலாதி நமோ நம வேத மந்திர சொரூபா நமோ நம ஞான பண்டித சுவாமி நமோ நம வெகு கோடி நாம சம்பு குமாரா நமோ நம போக அந்தரி பாலா நமோ நம நாகபந்த மயூரா நமோ நம பரசூர சேததண்ட வினோதா நமோ நம கீத கிங்கிணி பாதா நமோ நம தீர சம்பிரம வீரா நமோ நம கிரிராஜ தீபமங்கல ஜோதி நமோ நம தூய அம்பல லீலா நமோ நம தேவ குஞ்சரி பாகா நமோ நம அருள் தாராய். ஈதலும் பல கோலால பூஜையும் ஓதலும் குண ஆசார நீதியும் ஈரமும் குரு சீர்பாத சேவையும் மறவாத ஏழ்தலம் புகழ் காவேரியால் விளை சோழ மண்டல மீதே மனோகர ராஜகம்பீர நாடாளும் நாயக வயலூரா ஆதரம் பயில் ஆரூரர் தோழமை தேர்தல் கொண்டவரோடு முனாலினில் ஆடல் வெம்பரி மீதேறி மாகயி லயிலேகி ஆதி அந்த உலாவாசு பாடிய சேரர் கொங்குவை காவூர் நாடதில் ஆவினன் குடி வாழ்வான தேவர்கள் பெருமாளே. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நாதவிந்து கலாதே நமோ நம வேத மந்திர சொரூபா நமோ நம ஞான பண்டித சுவாமி நமோ நம வெகு கோடி நாம சம்பு குமாரா நமோ நம போக அந்தரி பாலா நமோ நம நாகபந்த மயூரா நமோ நம பரசூர சேததண்ட வினோதா நமோ நம கீத கிங்கினி பாதா நமோ நம தீர சம்பிரம வீரா நமோ நம கிரிராஜ தீபமங்கல ஜோதி நமோ நம தூய அம்பல லீலா நமோ நம தேவ குஞ்சரி பாகா நமோ நம அருள் தாராய். ஈதலும் பல கோலால பூஜையும் ஓதலும் குண ஆசர நீதியும் ஈரமும் குரு சீர்பாத சேவையும் மறவாத ஏழ்தலும் புகழ் காவேரியால் விலை சோழ மண்டல மீதே மனோகர ராஜகம்பீர நாடாளும் நாயக வயலூரா ஆதரம் பயிலாரூர தோழமை சேர்தல் கொண்டவரோடு முனாலினில் ஆடல் வெம்பரி மீதேறி மாகயி லயிலேகி ஆதி அந்த உலாவாசு பாடிய சேரர் கொங்குவை காவூர் நாடதில் ஆவினன் குடி வாழ்வான தேவர்கள் பெருமாளே. ஆவினன் குடி வாழ்வான தேவர்கள் பெருமாளே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு அரோகரா.
பாடல் பெரிய பாடல், எவ்வளோ அருமையாக இருந்தது பார்த்தீங்களா? தேனை விட அவ்வளோ தித்திப்பாக அருமையான அருணகிரிநாதர் அருளி செய்த இந்த போற்றி பாடலை பாடுங்க. தீப ஆரத்தியை அருமையாக பண்ணுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆறிரு தடந்தோள் வாழ்க, அருமுகம் வாழ்க, வெற்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாரிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம், வாழ்க சீர் அடியாரெல்லாம்.
வாழ்க, ஆறுமுகம் வாழ்க
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.